இந்திய ஜனங்களை பத்தி தெரிஞ்ச மக்கள் உட்கார்ந்து தான் அரசியல் அமைப்பை உருவாக்குனாங்க. அதுல வாசம் இருக்கு, அதுல ஒரு ஃபியூச்சரிஸ்டிக் நாடு நல்லா இருக்கணுங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. அப்புறம் மூன்றாவது, எது வார்த்தைகள்ல இல்லையோ அது பெயிண்டிங்ல இருக்கு. முதல் அரசியல் அமைப்பு உருவானப்போ அதுல ஒவ்வொரு பேஜ்லயும் ஒரு பெயிண்டிங் இருக்கு. அந்த பெயிண்டிங் நம்மள 1000 வருஷங்களோட இணைக்கிற ஒரு லிங்க், ஒரு செயின். நம்மளுடைய கலாச்சாரம், பாரம்பரியம், வரலாறு, அங்கீகாரம் அதெல்லாம் அந்த படங்கள்ல சித்தரிக்கப்பட்டிருக்கு. வார்த்தைகள்ல கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், நேத்தைக்கு, இன்னைக்கு, அப்புறம் நாளைக்கு, அதோடைய ஒரு சமநிலை ஆவணம் இருக்கு. மிக புனிதமான ஆவணம் நம்மளுடைய அரசியல் அமைப்பு. இவங்க அரசியல் அமைப்புல இருக்கிற பெரிய வரலாறு மற்றும் கலாச்சார பாரம்பரிய உணர்வுகளை அழிச்சிட்டாங்க. அப்புறம் புது பிரிண்ட்ஸை அழிச்சிட்டாங்க. அப்புறம் அரசியல் அமைப்போட ஒரு பிரிண்ட் கூட பிரிண்ட் ஆகல. அது என்னன்னா, நாங்க இப்போ நம்ம புது பார்லமெண்ட் திறப்பு விழா அப்போ ஒரிஜினல் பிரிண்ட்ஸ்லேருந்து பிரிண்ட் பண்ணி நம்ம எல்லா எம்பிஸுக்கும் கொடுத்தோம். ஏன்னா அது என் மனசுல இருந்துச்சு. எப்ப நான் பார்லமெண்ட்ல செங்கோல் வச்சனோ, நான் அரசியல் அமைப்போடைய ஒரிஜினல் பிரிண்ட்டை பார்லமெண்ட்டுக்கு பிரிண்ட் பண்ணி கொடுத்தேன். இது ஒரு கேஸ். சுப்ரீம் கோர்ட் முடிவு பண்ணிடுச்சு, அரசியல் அமைப்பை ஓட் பேங்குக்காக தான் அர்ப்பணித்தேன்னு. சுப்ரீம் கோர்ட் அரசியல் அமைப்பின் ஒரு முக்கிய அமைப்பு, அதோட உணர்வுகளை அழிச்சிட்டு அரசியல் அமைப்பை மாத்திட்டாங்க. அலகாபாத் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க. அவங்களோட எலெக்ஷன்ஸை ரத்து பண்ணிட்டாங்க. நீதிமன்றத்தை, அரசியல் அமைப்பை அவங்க குப்பத்தொட்டியில போட்டு எமர்ஜென்சியை டிக்ளேர் பண்ணி இந்தியாவை ஜெயில போட்டாங்க. அவங்க அரசியல் அமைப்பை முழுக்க முழுக்க அவங்களுடைய ஏகபோகத்துக்கு தான் பயன்படுத்தினாங்க. நாட்டோடைய அரசுகளை 356 பயன்படுத்தி 100 தடவை 100 தடவை அதை அழிச்சாங்க. அப்புறம் ஒரே பிரதம மந்திரி அதை 50 தடவை பண்ணாங்க. அவங்க இந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். அப்புறம் ரெண்டாவது அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ். ஒருத்தர் பவருக்காக, இன்னொருத்தர் அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ்க்காக. ஒருத்தர் பவருக்காக அரசியல் அமைப்பை பயன்படுத்தினாங்க, இன்னொருத்தர் ஓட் பேங்க் பாலிடிக்ஸ்க்காக.